بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் வாழக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் மிக பிரதானமாக ரெண்டு ஜமாத்துகள் இயங்கிட்டு இருக்கு. சுன்னத்துவல் ஜமாத்தை சார்ந்த சகோதர சகோதரிகள், அதே மாதிரி தௌஹீத் ஜமாத்தை சார்ந்த சகோதர சகோதரிகள், இப்படி ரெண்டு பிரிவாக வந்து பிரிஞ்சிருக்கிறோம். அப்போ ரெண்டு பிரிவில் எடுத்துக்கிட்டோம்னா சுன்னத்துவல் ஜமாத்து தனக்குன்னு சொல்லி தனி கொள்கை, தனி கோட்பாடு, மசாயிலே ஆகட்டும் அக்கீதாவில் ஆகட்டும் இப்படியெல்லாம் வந்து தனியாக வந்து இயங்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தௌஹீத் ஜமாத்தும் மசாயில வந்து பல விஷயங்களில் தனி சட்டம், அக்கீதால தனி சட்டம், இந்த மாதிரியான நிலைப்பாடுகளில் இயங்கிட்டு இருக்கிறாங்க. அதில் எடுத்து பிரதானமாக எடுத்து தொழுகை விஷயத்தை எடுத்துக்குவோம். தொழுகை விஷயத்தில் பிரதானமாக எடுக்கும்போது பல்வேறு விஷயங்களில் சுன்னத்வல் ஜமாத்திற்கும் தௌஹீத் ஜமாத்தும் கருத்து வேறுபாடு இருக்குது மசாயில் விஷயத்தில். அதில் குறிப்பாக சொல்கிறதா இருந்தால் அத்தியாயத்தில் வந்து விரலை வந்து அசைக்கணுமா, அந்த அமர்வில் இறுதி அமர்வில் விரலை அசைக்கணுமா இப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு இருக்குது. அந்த கருத்து வேறுபாடு எந்த அளவுக்கு அப்படின்னா ஹதீஸ்களை வைத்து புரிந்து கொள்வது பிரச்சனை. இவன் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா அப்படி சொல்லும்போது தூக்கி விரலை வந்து கீழே போடுறது, இவங்க வந்து அத்தியாயத்தை அமர்ந்த உடனேயே வந்து விரலை வந்து அசைக்கிறது. இப்படி ரெண்டு விதமான நிலைப்பாடுகள் இருக்குது. அந்த ரெண்டு விதமான நிலைப்பாடுகள் சரியா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டு சாராரும் நாங்கள் சொல்வது மட்டும்தான் சரி, நீங்கள் வந்து நபி வழியில் தொழுகலன்னு சொல்லி இவங்க அவங்கள சொல்ல, தௌஹீத் ஜமாத் வந்து சுன்னத்துல் ஜமாத்தை சொல்ல, சுன்னத்துல் ஜமாத் வந்து தௌஹீத் ஜமாத்தை பார்த்து சொல்ல, இப்படி வந்து நடைமுறை இருக்குது. அப்போ இந்த விஷயத்தை பார்க்கும்போது இந்த அளவுக்கு வந்து எந்த அளவு, அதாவது விரல் அசைப்பது மட்டும்தான் மார்க்கம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா தௌஹீத் ஜமாத்தில் மதரசா நடக்குது, குழந்தைகளுக்கு மதரசா நடக்குது, ஈரோடு பகுதியில் எடுத்துக்குவோம், மதரசா நடக்குது. நடக்கும்போது தௌஹீத் ஜமாத்துடைய கொள்கை என்னன்னா விரலை வந்து இப்படி அசைக்கிறது அவங்களுடைய கொள்கை. சில குழந்தைங்க வந்து அங்கே விரலை நீட்டி தொழுகிறாங்க, அதுக்கு ஹதீஸ் இருக்கு, பின்னாடி நம்ம சொல்கிறோம். சுட்டி காட்டுறாங்க, கிப்லாவை நோக்கி இஷாரா செய்ய சுட்டி காட்டுறது. இப்படி செய்யும் போது இங்கே குழப்பம் வருது. இங்கே வந்து விரலை அசைக்கக்கூடியவங்க மத்தியில் நீங்கள் வந்து விரலை நீட்டி தொழுகும் போது குழப்பம் வருது இப்படிங்கிற வாதத்தை வைக்கிறாங்க. இது சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்த சகோதரர்கள் ஆரம்பத்தில் வச்ச வாதம் தான். நாங்கள் வந்து விரலை இப்படி அஷ்ஹது அல்லா இலாஹ தூக்கி இப்படி போடுறோம்ல, நீங்கள் விரலை அசைக்கும் போது குழப்பம் ஏற்படுது பள்ளியிலன்னு சொன்னால் அதே வாதத்தை இவங்க வைக்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா தௌஹீத் ஜமாத் வந்து சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டிய அத்தனை விஷயங்களும் செஞ்சுட்டாங்க, இந்த விரல் அசைப்பது மட்டும்தான் பாக்கி, அந்த மாதிரி செயல்படுறாங்க. அதாவது இதை செஞ்சுட்டா சொர்க்கங்கிற மாதிரி கொண்டு வராங்க. அதே நேரத்தில் இவங்க சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்த சகோதரர் எப்படி இருக்கிறாங்க? எல்லா தீமையும் தடுத்துட்டாங்க, நரகத்துக்கு போகக்கூடிய அத்தனை விஷயம் தடுத்துட்டாங்க. இந்த விரல் அசைக்கிறங்கிற தீமை இருக்குல்ல, இதை மட்டும் நாங்கள் விட்டு வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்களுடைய பிரச்சாரம் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா போலித்தனமான பிரச்சாரங்கள். அப்போ இந்த போலித்தனமான பிரச்சாரத்தில் மாட்டிக்கிட்டு அந்தந்த ஜமாத்தில் உள்ள சகோதர சகோதரர் அப்படி இருக்கிறாங்க. அப்போ ஹதீஸ்களை பார்க்கறது இல்லை, விரலை அசைக்கிறதாகட்டும், அஷ்ஹது அல்லா தூக்கி இப்படி போடுறதாகட்டும், ஹதீஸில் பார்த்து அந்த அடிப்படையில் வந்து செயல்படுறாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. இவங்க சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்த சகோதர சகோதரிகள் வந்து தங்களுடைய ஹஜரத்மார்களை வந்து என்ன சொல்கிறாங்களோ, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே கேட்டு நடைமுறைப்படுத்தக்கூடிய பழக்கம் இருக்குது, தக்லீது. அதே நடைமுறை தான் தௌஹீத் ஜமாத்தில் இருக்குது. தக்லீது கூடாதுன்னு சொல்லுவாங்க தௌஹீத் ஜமாத்தில். ஆனால் தக்லீது தான். இந்த தக்லீது அடிப்படையில் செயல்படுறாங்க. ஏன்னு கேட்டால் இன்னைக்கு வந்து தௌஹீத் ஜமாத்தில் இருக்கக்கூடிய சகோதர சொல் நிறைய பேர் 2010களுக்கு அப்புறம் வந்தவங்க தான். அப்போ 2010களுக்கு அப்புறம் வரும்போது என்ன நிலைப்பாடு, என்ன குரானில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, ஹதீஸில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, இப்படி பார்த்து தான் ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுறாங்களான்னு கிடையாது. தங்களுடைய அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே கேட்டு செயல்படக்கூடிய பழக்கம்தான் இருக்குது. இந்த விரலை அசைக்கிற விஷயத்துல இப்படி தான் இருக்குது. இப்போ விரலை அசைக்கிற விஷயத்தை பொறுத்தவரை இது ரொம்ப வந்து ஆதாரபூர்வமான ஹதீஸ்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு முஸ்லீம் வந்து தொழுகையில வந்து இது நடைமுறைப்படுத்தணும், மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட விஷயமானு சொல்லி பார்க்கும்போது இது தௌஹீத் ஜமாத்தை சார்ந்த சகோதர சகோதரி தெரியறதில்ல. என்கிட்ட இவங்க அறிஞர்களை வந்து இவங்க தலைக்கு மேலே வச்சு கொண்டாடுறாங்க. அந்த அறிஞரோட ஆய்வு மட்டும்தான் ஆய்வுன்னு சொல்லி நம்புறாங்க. அப்படி நம்பும்போது மாற்று கருத்துல உள்ளவங்க என்ன சொல்றாங்க கூட காது கொடுத்து கேட்பது கிடையாது. இதுதான் நிலைப்பாடு. அப்போ அதனால சில விஷயங்கள் நம்ம வந்து சுட்டி காட்டுறோம். இது தௌஹீத் ஜமாத் சார்பாக வந்தது தான் ஏகத்துவம் 2007 ஏப்ரல் மாதம் அதில் வந்த சில கட்டுரைகள். அதில் வந்து தொழுகையின் அமர்வில் விரல் அசைத்தல், இதை எழுதினவர் வந்து பி ஜெயினுலாபிதீன் இவர் எழுதியிருக்கிறாரு. அப்போ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, தொழுகையில் அத்தியாயத் சலவாத்து மற்றும் துவாக்களை ஓதுவதற்காக அமரும் போது வலது கையின் ஆட்காட்டி விரலை அசைப்பது நபி வழி என்று நாம் கூறி வருகிறோம். இந்த கட்டுரையை சொல்றாரு. அப்போ வந்து அது ஆதாரம் வந்து வலிமையான ஆதாரம், வலிமையான ஆதாரம், பலமான ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பல காலங்கள் கிட்டத்தட்ட 1985களிலிருந்து சொல்லிட்டு வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 93க்கு அப்புறம் இந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸ்ன்னு சொல்லி பல்வேறு சகோதர சகோதரிகள் வந்து கருத்தை எடுத்து வைக்கிறாங்க, அறிவிப்பாளர் தொடரெல்லாம் பார்த்து எடுத்து வைக்கிறாங்க. இவங்க அப்பவே அதுக்கு பதில் தர முடியல. அப்போ என்ன பண்ண, அதுக்கு வந்து 2007 வரைக்கும் கால அவகாசம் தேவைப்படுது. ஏறக்குறைய ஒரு 10-12 வருஷம் கால அவகாசம் தேவைப்படுது. தௌஹீத் ஜமாத்தை சார்ந்த சகோதர சகோதரி தெரிஞ்சுக்கணும். என்னடா இவங்கள்ட்ட தெளிவாக இருந்தாங்கன்னா உடனே பதில் கொடுத்துருவாங்க, இவங்கள்ட்ட ஆதாரம் இருந்ததுன்னா உடனே பதில் கொடுத்துருவாங்க. அப்போ 10-15 வருஷம் ஏன் தேவைப்படுது அப்படின்னா ஆதாரம் மறுபடியும் தொலாவுறவங்க திரட்டுறாங்க. அப்போ அது சொல்கிறாரு, இது பரிசீலிப்பதற்கு தகுதியுடைய வாதம் என்பதால் இவ்வாறு கூறுவன் அனைத்து வாதங்களும் திரட்டி மறு ஆய்வு செஞ்சோம். அது அறிவிப்பாளர் தொடர் வந்து இதில் பலவீனம் இருக்குது, ஆசிம் பின் குலைப் அப்படிங்கிறவர் வந்து பலவீனமான அறிவிப்பாளர் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. இப்னுல் மதனி அப்படிங்கிறவர் வந்து இவர் தனிச்சு அறிவிச்சா ஏற்றுக்கொள்ளக்கூடாது, பலவீனம் அப்படிங்கிறத விட இவர் தனிச்சு அறிவிச்சா ஏற்றுக்கொள்ளக்கூடாது, பக்கபலமான அறிவிப்புகள் இருக்கணும் இப்படி விமர்சனம் பண்ணியிருக்கிறார் இப்னுல் மதனி அப்படிங்கிறவர். இந்த விமர்சனத்தை தான் இவர் என்ன சொல்றாருன்னா, இது தகுதி வாய்ந்த எண்ணம் தான், அது தகுதி வாய்ந்த ஒரு வாதம் தான், இதையெல்லாம் ஒன்று திரட்டி மறு ஆய்வு செஞ்சோம், அவர்கள் வாதத்தில் உண்மை இருந்தால் அதை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்துடன் தான் மறு ஆய்வு செஞ்சோம். இது எப்பயுமே இவங்க ஆய்வு செய்யும் போது, மறு ஆய்வு செய்யும் போது இந்த சகோதரர்கள் இப்படிதான் சொல்லுவாங்க. பிஜே ஆகட்டும், எம்ஐ ஆகட்டும், எம்எஸ் சுலைமான் ஆகட்டும், இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஒரு வாதத்தை வைப்பாங்க, தகுதி வாய்ந்த ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க, ஆதாரங்களை நாங்கள் வந்து எடுத்து வச்சு மறு ஆய்வு பண்ணோம், தூய்மையான எண்ணத்துடன் தான் மறு ஆய்வு பண்ணோம் இப்படிங்கிறப்ப சொல்லிட்டு மறுபடியும் அந்த பழைய நிலையில தான் நீடிப்பாங்க. ஏன் நியாயப்படுத்துறதுக்காக தான் வந்து இதை மறு ஆய்வே பண்ணுறாங்க. அப்போ சொல்லிட்டு இந்த முழு விவரத்தை பார்ப்போம்னு சொல்லிட்டு அதாவது வந்து அபுதாவுல அதாவது நசையில் வர செய்தி காட்டுறாங்க. நசையில் என்ன செய்தி காட்டுற, அரபி மூலத்தோட போட்டு, அது அரபி மூலமெல்லாம் இருக்கும், மூலத்தோட போட்டு செய்தியை போடுறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது இடது முன்கையை இடது தொடை மீதும் மூட்டுக்கால் மீதும் வைத்தார்கள். தமது வலது முழங்கையை வலது தொடை மீது வைத்தார்கள். பின்பு தமது வலது கையின் இரண்டு விரல்களை மடக்கினார்கள். நடுவிரலையும் கட்டை விரலையும் இணைத்து வளையம் போல் அமைத்தார்கள். அது எப்படி வளையம் போல் அமைத்தார்கள். பின்னர் ஆட்காட்டி விரலை அசைத்ததை நான் பார்த்தேன் என்று வாயில் இப்னு ஹுஜூர் அவங்க சொல்றாங்க. இந்த மேற்கண்ட ஹதீஸ் வந்து நசையில் வந்து 879, தாரமி, அகமது இதிலெல்லாம் வந்து சொல்றாங்க. இதே பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பு பாருங்க, இதில் பாருங்க, இதில் ஒரு மொழிபெயர்த்து இருக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழுகை புக்கு இது வந்து தவ்ஹீத் ஜமாத் விட்டதான் தொழுகை புக்கு. இது 2005 வந்து முதல் பதிப்பு. இது இப்போ எங்கிட்ட இருக்கிறது வந்து 16ஆம் பதிப்பு. இது 2010 வந்து வெளிவந்தது. இதில் மொழிபெயர்க்க அதே ஹதீஸை வந்து வாயில் பின் ஹுஜூர் அறிவிக்கிற அதே ஹதீஸை நசையில் வந்து 879 அதே சொல்கிறாங்க. அந்த விஷயத்தை சொல்லிட்டு அதாவது வந்து இரண்டையும் மடக்கி நடுவிரலையும் கட்டை விரலும் இணைத்து வளையம் போல் அமைத்து ஆட்காட்டி விரலை உயர்த்தி அதன் மூலம் யாரையும் அழைப்பதை போல், இதில் இல்லை, விரலை அசைத்ததை நான் பார்த்தேன்னு சொல்லி இதில் இருக்குது, 2007 ஆய்வில் இருக்குது. அதை 2005 எழுதப்பட்ட புக்கில் எப்படி இருக்கு அப்படின்னா, யாரையோ அழைப்பதை போல் அவர்கள் அசைத்து கொண்டிருந்ததை நான் பார்த்தேன். அப்போ இதில் என்ன வருதுங்கன்னா, ஹதீஸ்ல வந்து இல்லாத வாசகத்தை சேர்த்துறது. உயர்த்தினார்கள் இருக்குன்னு வைங்க, உயர்த்தி என்ன பண்ணாங்க, அசைச்சாங்க, யாரையும் அழைப்பதை போன்று அசைத்தார்கள் இப்படின்னு இந்த இதில் மொழிபெயர்ப்பு. எது புக்கில், இந்த புக்கில், தொழுகை புக்கில், இந்த புக்கில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் விரலை அசைத்ததை நான் பார்த்தேன் இப்படி மொழிபெயர்ப்பு. அப்போ இந்த மொழிபெயர்ப்பு அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, மொழிபெயர்ப்பில் உங்கள்கிட்ட பிரச்சனை இருக்குது. அரபி மொழி படித்தா எல்லாம் நான் கரெக்டாக மொழிபெயர்த்துருவாங்க அப்படிலாம் கிடையாது. மொழிபெயர்ப்பில் பிரச்சனைகள் இவங்கள்ட்ட இருக்குது. இந்த புக்கில் சொல்கிறாரு, விமர்சனமும் விளக்கமும் சொல்லி பகுதி இருக்குது. ஆசிம் பின் குலைப் என்பவர் இடம்பெற்றுள்ளார். இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர் வரிசையில் ஆசிம் பின் குலைப் இந்த ஹதீஸ் ஆதாரமாக எடுத்து வைக்கும் போது இவங்க என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கும்போது ஒரு 85, 86, ஒரு 1087 எடுத்து வைக்கும்போது இந்த ஹதீஸ்ல இந்த விமர்சனம் இருக்குதுன்னு சொல்லி தெளிவுபடுத்தி அதுக்கப்புறம் செய்தியை எடுத்து வைக்கணும். செய்தியை எடுத்து வச்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய வாதங்களுக்கு பதில் அப்படிங்கும்போது இவங்களுக்கு இந்த செய்தியே தெரியல. ஆசிம் பின் குலைப் சம்பந்தமான செய்தியே உங்களுக்கு ஆரம்பத்தில் தெரியல. அதுக்கப்புறம் தொலாவுறாங்க. அதாவது வந்து இதை நடைமுறைப்படுத்திட்டு, விரல் அசைப்பதை நடைமுறைப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அதுக்குரிய ஆதாரங்களை தொலாவுறாங்க. ஆதாரங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா விமர்சனத்துக்குரிய ஆதாரங்கள். அப்போ இவரை பற்றி இப்னுல் மதனி என்பவர் தனித்து அறிவித்தால் ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று விமர்சனம் செய்துள்ளார். இதை அடிப்படையாக வைத்து சிலர் விரல் அசைத்தல் பற்றிய ஹதீஸ் பலவீனமானதுன்னு சொல்றாங்க, அது வந்து தவறு அப்படின்னு சொல்லி இவங்களுக்குரிய விஷயத்தை எழுதுறாங்க. அப்போ வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல சுட்டி காட்டுறாங்க. இப்போ இஷாராங்கிற விஷயத்தை வச்சு தான் கொண்டு வராங்க. இஷாரான என்ன அப்படின்னா விரல் அசைக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த ஒரு விஷயத்துல இந்த புக்கில் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது வந்து இஷாரா அப்படின்னு சொல்லி சொன்னா அது வந்து ஒரு கருத்தை வந்து சுட்டி காட்டலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து அசைச்சு சொல்லலாம். அதாவது இஷாரா என்பது அசைத்தார்கள் என்ற கருத்தும் உள்ளது, அசைக்காமல் சைகை செய்தார்கள் என்ற கருத்தும் உள்ளது. அப்ப அசைத்து இஷாரான்னு சொல்லி முதல்ல என்ன சொல்லிட்டு இருப்பாங்க அப்படின்னு ஆரம்பத்தில் இப்படி வந்து அசைக்கிறது இஷாராங்கிற கருத்தை சொல்லிட்டு இருந்தாங்க ஆரம்பத்தில். ஏன்னா ஆரம்பத்தில் ஒரு நிலைப்பாடு வைப்பாங்க, பின்னாடி நிலைப்பாடு மாற்றிக்குவாங்க. ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்கன்னா, விரல் அசைப்பது ஷைத்தானுக்கு சம்மட்டி அடி அப்படின்னு ஹதீஸை காமிச்சாங்க. அந்த ஹதீஸில் இப்போ காட்டுறது இல்லை, அந்த ஹதீஸ் பலவீனமாயிருச்சு. ஆரம்ப காலகட்டம் 87, 88, 89கள் என்ன ஆதாரம் காட்டியிருக்கிறாங்கன்னா, விரல் அசைப்பது ஷைத்தானுக்கு சம்மட்டி அடி அப்படிங்கிற ஹதீஸ் ஆதாரமாக காட்டியிருக்கிறாங்க. முஸ்னத் அகமதுல இருக்கிற ஹதீஸ். அப்போ அந்த ஹதீஸ் வந்து பலவீனன்ட்டாங்க. அப்போ என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இது அறிவிப்பாளரை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஆசிம் பின் குலைப் வழியா கிட்டத்தட்ட வந்து நிறைய பேர் அறிவிக்கிறாங்க. அதுல எல்லாருமே விரலை நீட்டி வச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லா அறிவிப்பாளர் யாரோ கூட நிறைய பேர் வந்து விரலை நீட்டி வச்சாங்க சொல்லக்கும்போது சாயிதான் அப்படிங்கிற அறிவிப்பாளர் மட்டும் என்ன பண்றாரு அப்படின்னா விரலை நீட்டி வந்து அசைச்சாங்க இப்படிங்கிற கருத்தை சொல்லும் போது இது வந்து கூடுதல் விளக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஆசிம் பின் குலைப் வழியாக பல பேர் அறிவிக்கிறாங்க. அதுல வந்து அப்துல் வாஹித் அப்படிங்கிறவர் அதாவது வந்து விரலால் வந்து சுட்டி காட்டினாங்கன்னு சொல்லி சொல்றாரு. இது முஸ்னத் அகமதுல இருக்கு. அதே மாதிரி ஆசிம் பின் குலைப் வழியா ஷாபா அப்படிங்கிற அறிவிக்கிறாரு, அவரும் சுட்டி காட்டினாங்கன்னு சொல்றாரு. அதே மாதிரி ஆசிம் பின் குலைப் அவங்களுடைய வழியா ஜுஹைர் அப்படிங்கிற சொல்றாரு, அவரு வந்து சுட்டி காட்டினாங்கன்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி வந்து மூசா பின் அபி ஆயிஷா அப்படிங்கிறவர் அவரும் அதான் சொல்றாரு. இப்படி நிறைய பேர் ஏறக்குறைய 17 பேருங்கிறாங்க, சில பேர் 10 பேருங்கிறாங்க, 14 பேருங்கிறாங்க, 30 பேர், இப்படி நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா அத்தனை அறிவிப்பாளர் என்ன சொல்றாங்க அப்படின்னா சுட்டி காட்டினாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர் மட்டும்தான் அதாவது வந்து சாயிதா அப்படிங்கிறவர் மட்டும்தான் வந்து அசைச்சாருன்னு சொல்லி சொல்லும் போது இதை ஷாத் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அரிதானது முரண்பாடானதுன்னு சொல்லுவாங்க. அப்ப இதுதான் வந்து ஹதீஸ்ல வந்து சொல்றாங்க, இந்த ஹதீஸ் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லும் போது இதுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னா இது கூடுதல் தான், விரலை வந்து உயர்த்தி என்ன பண்ணாருங்கிறத அவர் சொல்றாரு, கூடுதல் விளக்கம் அப்படிங்கிறாரு. இந்த கூடுதல் விளக்கம் தானே சர்ச்சையா இருக்குது. அப்ப சர்ச்சையா உள்ள மேட்டரை தூக்கிட்டு கூடுதல் விளக்குங்கிற பேர்ல உள்ள விஷயத்தை தூக்கிட்டு வேலை முடிஞ்சது இல்ல. அது உதாரணம் காட்டுறாரு. 15/3/2007 என்று 10 மணிக்கு சலீம் கோழிக்கறி சாப்பிட்டார் என்று 5 பேர் சொல்றாங்க. அதே ஒருத்தர் வந்து 10 மணிக்கு சலீம் கோழிக்கறி சாப்பிடவில்லை அப்படின்னு சொன்னாதான் முரண்பாடு. அவர் என்ன சொல்றாருன்னா 10 மணி சலீம் கோழிக்கறி சாப்பிட்டார், சிக்கன் 65 சாப்பிட்டாரு, கூடுதல் விளக்கம். இந்த சிக்கன் 65ங்கிறது வந்து கூடுதல் விளக்கம் அப்படிங்கிறாரு. அப்ப சிக்கன் சாப்பிட்டாருங்கிறது கன்ஃபார்ம் தானே, சிக்கன் 65ல தானே பிரச்சனை, அதை தூக்கி போட்ட வேலை முடிஞ்சது தானே. அப்போ இந்த மாதிரி ஹதீஸுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மனம் போன போக்கில் விளக்கம் தர்றது, நிறைய விளக்கங்கள் இருக்குது, எந்த விளக்கமும் வந்து ஏற்புடைய விஷயம் இல்லை. இதே பார்த்தீங்கன்னா நசையில எப்படி மொழிபெயர்த்திருக்கான்னு பாருங்க. நசையில் இதே ஹதீஸ் வந்து இவங்க சொல்ல மொழிபெயர்த்திருக்கிற மாதிரியே ஹதீஸ் 879 அந்த ஹதீஸ் நீளமான செய்தி இது வரும்போது சொல்றாங்க, விரல்களில் சுண்டு விரல் மற்றும் மோதிர விரல் ஆகியவற்றை இரண்டு மடக்கிக்கிட்டு பெருவிரலையும் நடுவிரலையும் வட்டமாக பிடித்து கொண்டார்கள். பின்னர் சுட்டு விரலை உயர்த்தலானார்கள். அப்போது அசைத்து பிரார்த்தனை செய்ததை பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த மொழிபெயர்ப்புல ரெண்டுலையுமே இல்லை. அதான் உயர்த்தி உயர்த்தி அசைத்து பிரார்த்தனை செஞ்சு பார்த்து இவங்க மொழிபெயர்த்துட்டு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஹதீஸ் வந்து அபூதாவுதுலேயும் வந்து 624 இருக்குது, அதே மாதிரி 820 இருக்குது. இந்த ஹதீஸில் வந்து அசைத்து பிரார்த்தனை செய்து நான் கண்டேன் என்று நாம் மொழியாக்கம் செய்துள்ள இடத்தில் யு ஹர்ரிகுஹா யதூபிஹா என்ற அரபி வாக்கியம் அமைந்துள்ளது. இப்போ இவங்களும் தவ்ஹீத் ஜமாத்தை சார்ந்த கொள்கை கொண்டவங்க தான், மொழிபெயர்ப்பாளர்கள் வந்து அந்த மாதிரி கொள்கை கொண்டவங்க தான். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் பிரார்த்தனைங்கிற இதை இல்லை பாருங்க, தொழுகை புக்லேயும் இல்லை, மறு ஆய்வுலையும் இல்லை. அதாவது வந்து அசைத்தார்கள் மட்டும் போட்டாங்க, துவா செஞ்சாங்கிறது இல்லை. அப்போ அந்த அரபி வாக்கியத்தை போடுறாங்க, யு ஹர்ரிகுஹா யதூபிஹா என்ற அரபி வாக்கியம் அமைந்துள்ளது. இதே நூலில் இது போன்ற கருத்தில் அமைந்த ஹதீஸ் 11 வழிகளில் வந்துள்ளது. இவங்களே குறிப்பிடுறாங்க, 11 வழியில் வந்தது. அவ வந்து எப்படின்னு கேட்டால் 869, 872 பல இடங்கள்ல இருக்கு. இவற்றில் முதல் மூன்றும் அறிவிப்பாளர் தொடர் இடைமுறிவு ஏற்பட்ட ஹதீஸ்கள், எனவே அவை பலவீனமானவை. 1251 ஹதீஸ் மட்டுமே இந்த ஹதீஸ் போன்று இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, அனைத்து ஹதீஸ்லையுமே அசைத்து பிரார்த்தனை செஞ்சாங்கன்னு இருக்குது. அப்போ வந்து அஷர அப்படின்னு சொல்லி சொன்னால் சுட்டி காட்டுறதை வந்து குறிப்பிடும் இப்படிங்கிற விஷயம் சொல்றாங்க. சொல்லிட்டு இந்த ஹதீஸ் வந்து ஷாதுல உள்ளது இப்படிங்கிற விஷயம் சொல்றாங்க. அப்போ ஷாது அப்படின்னு சொல்லி அரிதானது அப்படிங்கிற விஷயம் சொல்றாங்க. சொல்லிட்டு இது வந்து ஏற்க தகுந்தது இல்லை அப்படின்னு கருத்தையும் அவங்க பதிவு பண்றாங்க. ஏன்னா இவங்களும் விரல் அசைக்கிற கொள்கையை கொண்டவங்க தான், அவங்களும் இந்த விஷயத்தை தான் பதிவு பண்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விரல் அசைக்கிறது ஆதாரமாக காட்டுற மாதிரி விரலை வந்து பார்த்தீங்கன்னா அசைக்க கூடாதுங்கிற இன்னும் பையக்கி இமாம்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி சுட்டி காட்டுறது தான் குறிப்பிடுது அது அப்படின்னு பையக்கி இமாம்ல சொல்றாங்க. அப்போ வந்து இன்னொரு ஹதீஸை பாருங்க, இதே நசையில வந்து 1253 நபி ஸல்லல்லாஹு அப்துல்லா பின் ஜுபைர் அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் தொழுகையில் அத்தஹியாத் அமர்வில் பிரார்த்திக்கும் போது தமது விரலால் சைகை செய்து வந்தார்கள், அப்போது விரலை அசைக்க மாட்டார்கள் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா, இந்த ஹதீஸை வந்து ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முகமது பின் அஜ்லான் அப்படிங்கிற அறிவிப்பாளர் வந்து பலவீனமானவர்னு சொல்லி இந்த தொழுகை புக்கில் இருக்கும், இந்த தொழுகை புக்கில் இருக்கும். இந்த புக்கில் வந்து இந்த ஹதீஸையும் சுட்டி காட்டி இந்த மாதிரி அப்துல்லா பின் சுபைர் வழியாக ஒரு செய்தி வருது, அதாவது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சைகை செய்வாங்க, அதாவது வந்து இஷாரா இப்படி செய்வாங்க கிப்லாவை நோக்கி, அதே நேரத்தில் வந்து அசைக்க மாட்டாங்க ஒரு செய்தி இருக்கு. இந்த ஹதீஸ்ல வந்து முகமது பின் அஜ்லான் அப்படிங்கிற இடம் பெறாரு, இவர் பலவீனமான அறிவிப்பாளர், அதனால இந்த ஹதீஸை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதே இந்த முகமது பின் அஜ்லானை பத்தி சமீபத்தில் பிஜேயோடைய நிலைப்பாடு என்னன்னு சொல்லி கேளுங்க.
இவர் நல்ல அறிவிப்பாளர், நம்பகமானவர் சொல்லியிருக்கிறார். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி, 4 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 5 வருஷம் இருக்கும். அது அநேகமாக ஒரு 2018 19 இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நினைச்சா ஒரு விஷயத்தை வந்து ஒரு நபரை பலவீனங்கிறது இதுதான் பெரிய பிரச்சனை. இப்படி சொல்லும்போது அடிப்படை கொள்கையிலேயே வந்து சில பேர் கை வச்சிருவாங்க. நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா இது பலங்குவீங்க, பலவீனங்குவீங்க, 2000ல் ஒரு பலங்குவீங்க, 2005ல் அதை பலவீனங்குவீங்க. இப்படிங்கிற மாதிரியான நிலைப்பாடு வந்து நீங்கள் எடுக்கிறதுனால உங்களை நம்ப முடியாதுன்னு சொல்லி சில நல்ல விஷயங்கள் சொல்லும் போது கூட மாற்று கருத்து கூட சகோதரர் மறுப்பதற்கு இந்த மாதிரி அரைகுறையான ஒரு ஆய்வு காரணமாக இருக்குது. இப்போ முகமது பின் அஜ்லான் வந்து 2000ங்களில், 2005களில், 2010களெல்லாம் வந்து பலவீனமாக இருந்தார். இப்போ பலமாயிட்டார். அப்போ இந்த ஹதீஸை பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அசைக்க மாட்டாங்க அப்படின்னு இருக்குது. இந்த ஹதீஸ் வந்து அபூதாவுதுல இருக்குது. இந்த ஹதீஸை வந்து அல்பானி வந்து பலவீனம் சொல்லிட்டு இன்னொரு இடத்துல வந்து இது பலம் தான் சொல்றாரு. ஒரு இடத்துல பலவீனம் சொல்லிட்டு இன்னொரு பலங்கிற செய்தியை அவர் சொல்றாரு. அப்ப என்னென்ன அத்தியாயத்தில் இவ்வளோ பிரச்சனை, அதாவது வந்து ஹதீஸ்கள் வந்து தெளிவாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிப்லாவை நோக்கி இஷாரா செய்தார்கள் சொல்லி முஸ்லீம்ல இருக்குது, திருமதியில இருக்குது, பல நூல்கள்ல இருக்குது. அப்ப இந்த ஆதாரம் சுட்டி காட்டுறது இப்படி ஆரம்ப அத்தியாயத்து ஓதுன ஆரம்பிக்கிறதுல இருந்து முடிக்க சலாம் கொடுக்க இப்படி சுட்டி காட்டி இப்படி வைக்கிறது கிப்லாவை முன்னோக்கி, இதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு சர்ச்சைக்குரிய விஷயத்தை எடுப்பது. அப்போ இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நடைமுறைப்படுத்தியிருந்தாலும் அத்தனை சகாபும் தெளிவாக அறிவிச்சிருப்பாங்க. அப்போ வந்து இவ்வளவு வந்து கோளாறான ஒரு அறிவிப்பை எடுத்துக்கிட்டு இதுதான் சரியானது, நாங்கள் வந்து கரெக்டான விஷயத்தை தான் வந்து போதிக்கிறோம், இது அரபி மொழி தெரியாதனால வந்த பிரச்சனை இப்படின்னு சொல்லி இல்லை திசை திருப்புறது. அப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா இஷா சைகை செய்வார்கள். நாம் மொழியாக்கம் செய்துள்ள இடங்களிலெல்லாம் பெரும்பாலும் அஷர என்று சொல்லே வந்துள்ளது. இதற்கு சுட்டி காட்டினார் என்றே பொருள். சிலர் இதற்கு அசைத்தார்கள் என்றும் பொருள் கூறுகின்றனர். அசைத்தார்கள் என்றும், அதாவது வந்து இதே வந்து அபூதாவில் இருக்கு, அசைக்க மாட்டார்கள் என்றும் முரண்பட்ட இன்று 2 ஹதீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, மேலும் முஸ்லீம்ல வந்து 1014ல இருந்து 1018 வரை உள்ள ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்களில் கூறப்பட்டுள்ள சைகை செய்தார்கள். முஸ்லீம் எடுத்து பாருங்க, தௌஹீத் ஜமாத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளை முஸ்லீம் ஒரு நூல் கையில தானே இருக்குது, எடுத்து பார்த்துருக்கிறீங்க. எத்தனை பேர் எடுத்து பார்த்துருக்கிறீங்க? விரலை இப்படி இப்படி அசைக்கிறீங்க, எத்தனை பேர் எடுத்து பார்த்துருக்கிறீங்க? அது விரல் அசைக்கக்கூடிய சில சகோதரர்கள் கூட எப்படி அசைக்கிறாங்க, இப்படி இப்படி அசைக்கிறது. விரலை அசைக்கலாம்னு சொல்லக்கூடிய அறிஞர்கள் கூட விரல் அசைப்பதை வந்து இந்த அளவுக்கு தான் உயர்த்தணுங்கிறத சொல்றாங்க. நிறைய அறிஞர்கள் சொல்லும் போது இந்த அளவு அசைக்கணும், இவங்க விரல் அசைக்கிறது இந்த அளவுக்கு இப்படி அசைக்கிறது. சில சகோதரர் முதல்ல ஆரம்பத்தில் இப்படி அசைப்பாங்க. இதெல்லாம் நடைமுறையில் இருந்துச்சு. அப்போ முஸ்லீம்ல எப்படி இருக்குது, 1014லேருந்து 1018 வரைக்கும் இப்னு உமர் அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி வந்து சைகை செய்வாங்க, இஷாரா செய்வாங்க, கிப்லாவை முன்னோக்கி இஷாரா செய்வாங்கன்னு தான் இருக்குது. அப்போ சுட்டி காட்டுறதா ஹதீஸ்கள் இருக்குது. அப்போ இதை தான் இவங்களும் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இஷாரா செய்தார்கள் ஹதீஸ் வந்து முஸ்லீம் 1014 முதல் 1018 வரை ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் இடம்பெற்றுள்ள சைகை செய்தார்கள் என்ற பொருள் கொண்ட அஷரா என்னும் சொல்லுக்கு மாற்றமாக இந்த ரெண்டும் அமைந்துள்ளதால் இவை ஷாதாகும், முரண்பாடு அரிதானது. பிரார்த்தனை என்பது தஷஹது அத்தையாய் ஓதுவதை குறிப்பிடுகிறது. எனவே அத்தஹியாத்து தொடங்கியதிலிருந்து இறுதி வரை வலக்கையின் சுட்டு விரலால் சைகை செய்தவாறு உயர்த்தி நீட்டி கொண்டிருக்க வேண்டும் என்று அறிஞர்கள் கூறுகின்றனர். அப்போ வந்து இதுதான் இந்த நடைமுறையை வந்து போட்டுறது. விரலை நீட்டுனா அதுக்கு ஒரு விஷயத்தை ஏதாவது சொல்றது, இவங்க இந்த ஜமாத்து அப்படிங்கிறது. இப்போ விரலை வந்து நீட்டல அப்படின்னு சொல்லி சொன்னால் இவங்க இந்த ஜமாத்துங்கிறது. அப்போ இதில் நான் அரபி மொழியில வந்து அறிவு இல்லை அப்படிங்கிற விஷயத்தை தான் கொண்டு வருவாங்க. அரபி மொழியில அறிவு இல்லை அப்படிங்கிறது யாருக்கு அறிவு இல்லை? இவங்க வந்து ஆளாளுக்கு சொல்லிக்குவாங்க. தௌஹீத் ஜமாத்தை சார் இவங்க அவங்கள சொல்லுவாங்க, இவங்க இவங்கள சொல்லுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹதீஸ்கள் வந்து இவங்களுடைய இஷ்டத்துக்கு மொழிபெயர்க்கிறதுல உண்டு. அப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா விரலை வந்து சுட்டி காட்டுறது நபி வழி, ஆட்டுறது நபி வழி அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி பல பேர் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அஷ்ரஃப் அப்படின்னு சொல்லி PhD முடித்தவர், அவர் வந்து அரபியில் நல்ல தேர்ச்சி பெற்றவர். அப்போ அவரும் இதை தான் சொல்கிறாரு. அவர் சொல்கிறதுனால நம்ம ஏற்றுக்கணும் அவசியம் இல்லை. நீங்கள் அரபி மொழி அரபி மொழின்னு சொல்லி சொல்கிறீங்களா, அதுக்காக சொல்கிறோம். பிஜேவை விட இந்த மாதிரி நிறைய நபர்களுடைய MS Sulaiman, MI இவங்களை விட இவர் நிறைய படிச்சிருக்கிறார். உங்களுடைய பார்வையில் சொல்கிறோம். அப்போ அந்த அடிப்பில் அவர் சொல்கிறாரு, இதெல்லாம் விரல் ஆட்டுவதற்கு ஆதாரம், அதற்கு மறுப்புன்னு சொல்லி அவர்கள் எழுதியிருக்கிறாரு. விரல் ஆட்டுவதை ஆதரிப்பவர் பின்வரும் ஒரு ஹதீஸை தான் ஆதாரம் வைக்கிறார், அதோட நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி அரபி இதோட போட்டு காட்டுறாரு. அரபியெல்லாம் போட்டு காட்டி அவர் வந்து வாதங்களை எடுத்து வைக்கிறார். இதெல்லாம் பார்த்துருக்கிறீங்களா? பார்த்ததே கிடையாது. இந்த தௌஹீத் ஜமாத் சொன்னா சரி அப்படிங்கிற மாதிரி தாருல் ஹதீஸ் இலங்கையிலிருந்து வெளிவந்தது இந்த கட்டுரை. அப்போ வந்து இந்த மாதிரி நிறைய கட்டுரைகளும் இருக்கு, எதையுமே பார்க்காம அப்போ தௌஹீத் ஜமாத் சொன்னதுனால மட்டுமே வந்து சரி ஆயிராது. அப்போ இத்தனை பிரச்சனைக்கு மத்தியில தான் ஒரு ஹதீஸை வந்து சரி காணக்கூடிய நிலைமையில இருக்கிறீங்க. அப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹதீஸில் என்னன்னு கேட்டீங்கன்னா ஹதீஸில் நாலேஜ் இல்லை, ஹதீஸில் நாலேஜ் இல்லாமையே ஹதீஸ் நாலேஜ் இருக்கிற மாதிரி காட்டிக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மதகபை சார்ந்த சகோதரர்கள் கடுமையாக எதிர்க்கிறது. ஆரம்ப காலகட்டங்களில் 85கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான எதிர்ப்பு காட்டியிருக்கிறாங்க. விரல் அசைக்கவே கூடாது, விரல் ஆட்டக்கூடாது இப்படிங்கிற மாதிரி. ஒரு சாரார் இப்படி செய்கிறாங்க, அவங்க ஹதீஸை தவறாக புரிஞ்சு செய்கிறாங்க அப்படின்னா அதற்குரிய விஷயத்தை எடுத்து வைப்பது நம்ம மீது கடமையை தவிர நாம் கடும் எதிர்ப்பு காட்டி தொழுகையை கெடுக்கும் விதமாக நீங்கள் தொழுகையே வரக்கூடாது, எங்களோட தொழுகையை கெடுக்கிறா இப்படிங்கிற மாதிரி வாதங்களை வச்சு பள்ளிவாசலும் துரத்துற வேலையும் மதகபை சார்ந்த சகோதரர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ இது என்ன கேட்டால் இன்னும் சொல்லப்போ 4 மதகபு தான் நபி வழின்னு சொல்லிட்டு நபி வழியில 4 மதகபு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு மதகபுக்கு எதிராக தானே செயல்படுறீங்க. அம்பலி மதகள் இருக்க தானே செய்யுது, அம்பலி மதகளை விரல் அசைப்பது இருக்க தான் செய்யுது. அப்போ அதனால் இது என்னன்னு கேட்டிங்கன்னா ஆளாளுக்கு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஹதீஸில் தப்பாக விளங்கிக்கிட்டு தப்பாக மொழிபெயர்த்துக்கிட்டு சரியான ஹதீஸை கண்டுகொள்ளாமல் விடுறது, இது எல்லாருக்கிட்டும் உள்ள கோளாறு. நான் யாரும் உணர்ற மாதிரி தெரியல. அப்போ சரியான நிலைப்பாடு என்ன அப்படின்னா, விரலை கிப்லாவை நோக்கி சுட்டி காட்டுறது. அத்தியாயத்து வந்து ஆரம்பத்திலிருந்து சலாம் கொடுக்குற வரைக்கும் சுட்டி காட்டி தான் இருக்கணும். இதுதான் நபி வழி. இந்த நபி வழியின் பக்கம் வருமாறு நம்ம அன்போடு அழைக்கிறோம் நம்ம அனைவரையும்.
الحمد لله رب العالمين. الرحمن.